ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா Kothamalli Sambar தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா 150 பருப்பு வந்து நம்ம எடுத்துக்கணும். எடுத்துன பிறகு ஒரு 4 தக்காளி, 4 பச்சை மிளகா, 4 பல் பூண்டு மட்டும் எடுத்துக்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். இதெல்லாம் சேர்த்து குக்கரில் வந்து நம்ம ஒரு விசில் விட்டு ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துட்டு இதில் பார்த்திங்கன்னா 2 வெங்காயமும் சேர்த்துக்கணும். இந்த குக்கர்லேயே நம்ம வேக வச்சிடணும். பாருங்கள், இந்த மாதிரி கொத்தமல்லியை வந்து நம்ம எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நல்லா வந்து தண்ணியில் நல்லா வந்து கொஞ்ச நேரம் ஊற வச்சிடணும். அதில் இருக்க மண்ணெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து கொத்தமல்லியிலேருந்து போகிறதுக்கு கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா இது வந்து இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணி கத்திரியில் கொத்தமல்லி மட்டும் எடுத்துக்கோங்க, காம்பு இல்லாமல் இதை கட் பண்ணி நம்ம வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இது மண் இல்லாமல் நல்லா அலசி எடுத்துட்டு நம்ம இது குக்கரில் இந்த சேர்த்துக்கணும். இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு இருக்குங்களா, அதில் சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு, 2 வெங்காயம், 4 தக்காளி, 4 பச்சை மிளகா, கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து குக்கரில் போட்டு வேக வச்சிட்டோம். அதுக்கப்புறமா இந்த கொத்தமல்லியை வந்து காம்பு இல்லாமல் அலசி வந்து நல்லா அந்த மண்ணெல்லாம் இல்லாமல் அலசி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ நம்ம அந்த குக்கரில் வந்து 4 விசில் எடுத்ததுக்கப்புறம் அந்த குக்கரில் நம்ம இப்போ இதை போட்டுடணும். இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த கொத்தமல்லியெல்லாம் இந்த குக்கரில் இப்போது நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி வந்து இதில் சேர்த்துட்டோம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வந்து வேக வச்சுக்கணும். கொஞ்சம் லைட்டாக மட்டும் தண்ணி மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கணும், ரொம்ப இல்லைங்க, கொஞ்சமாக சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் வந்து இந்த கொத்தமல்லி வந்து வேகணும். இப்போ பாருங்கள், அரை ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி மட்டும் சேர்த்துக்கணும் இதில். பாருங்கள், இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், வெந்திருக்கு நல்லா. அப்பப்போ நம்ம தொழவி விட்டுக்கணும். இப்போ 10 நிமிஷம் ஆனதும் வெந்து போச்சு. பாருங்கள், இப்போ வந்து நம்ம கேஸை வந்து ஸ்லோ பண்ணிவிட்டு இப்போ மத்து கட்டையில் வந்து நம்ம நல்லா அதை வந்து கடைஞ்சிடணும். பருப்பையும் சேர்த்து பருப்பும் இந்த கொத்தமல்லி நல்லா வந்து கடைஞ்சிட்டு இப்போ பாருங்கள், நல்லா கடைஞ்சாச்சு. தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கணும்.
கொஞ்சமாக புளி கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு, ரொம்ப அதிகமாக இல்லாமல் கொஞ்சமாக சேர்த்துக்கணும் புளி. இப்போ நம்ம டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக புளி வந்து புளி தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், தேவையான அளவுக்கு கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துட்டு கடுகையும் சேர்த்துக்கணும். கூட ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கணும். இப்போ கடுகு வந்து பொரிஞ்சு வரணும். 2 காஞ்ச மிளகாய் வந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கணும். கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், தாளிச்ச அந்த தாளிச்சை வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் வந்து 2 மிளகாய் வந்து தாளித்து இந்த சாம்பாரில் வந்து கொட்டிடணும். இந்த Kothamalli Sambar வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. கடைசியாக நம்ம வந்து 2 வரமிளகாய் போட்டு தாளித்து நம்ம இந்த சாம்பாரில் சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், Kothamalli Sambar ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.